Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஒர்க் போகிறப்போ நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தான். ஸோ அப்போவே நான் ஷூட் பண்ணேன், பட் அப்லோட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நீ வீடியோஸ் பார்த்துட்ருக்கும்போது தான் இந்த இது வந்து பார்த்தேன். ஸோ வந்து நம்ம ஆஃபீஸ் விட்டு வெளியாகும்போது நல்லா மழை பெஞ்சு தரையெல்லாம் ஈரமாக இருந்துச்சு. நம்ம வந்து ஏழு பது ஏழே ஹாலுக்கு ஒரு ஆறாம் நம்பர் வரும்ல, அதில் தான் வரும். ஓகேவா? ஸோ பாதி தூரம் வந்துட்டோம். இது வந்து பழங்குளம் ஸ்டாப். பழங்குளம் ஸ்டாப் கிட்டே வந்துட்டோம். பஸ்ஸு வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நல்ல வேளை பஸ் ஸ்டாப் கிட்டே தான் வந்து பஞ்சர் ஆச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து இறக்கி விட்டாங்க, ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பஸ்ஸில் இருந்த லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இங்கேருந்து அந்த சைடு அப்படியே மாறி பழங்குளம் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்கே போயிட்டு அந்த சைடு போகிற பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து அதுக்கப்புறம் எட்டரைக்கு ஒரு நிஜாம் வரும், அதில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ என்னோடய ஒரு நர்சிங் ஃப்ரெண்டு, அப்புறம் ஜேம்சன் கோல ஒர்க் பண்ணுற ஒரு ஃப்ரெண்டு, அப்புறம் நான், மூணு பேர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனால அந்த பொழுது வந்து கொஞ்சம் நிம்மதியாக பயம் இல்லாமல் போச்சு. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துச்சு, எப்படா நம்ம வீட்டுக்கு போகிறது அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. இது எனக்கு ரொம்பவே த்ரில்லிங்கான மூமெண்ட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ஏறி நாங்கள் அந்த கோபி மடத்தில் நின்றோம். ஸோ அங்கேருந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு வந்து என் மச்சியோட ஹஸ்பண்ட் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதில் ஏறி வந்து நாங்கள் போயிட்டோம். ஸோ ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சு. இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு வந்து கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. பட் அந்த டைமில் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தனால அந்த மூமெண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் போச்சு. ஸோ அதனால தான் நான் ஷூட்டே பண்ணேன். Thank you.